செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இன்னைக்கு மார்கழியோட 14ஆம் நாள், பாசுரம் 14 நம்ம பார்க்க போறோம். இன்னும் தோழியரெல்லாம் எழுந்து மொத்தமாக வந்த பாடு இல்லை, இன்னும் எழுப்பிக்கிட்டே தான் இருக்காங்க. வாங்க அடுத்து இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிட கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கை கண்ணானை பாடு ஏலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல தோழிகிட்ட அடுத்து உரிமையா சில விஷயங்கள் கேட்குறாங்க. என்னன்னா, எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்காங்க முன்னாடியே, எல்லாரும் போய் நோன்பு நோற்கலான்னு சொல்லிட்டு வந்து எழுப்புங்க, எல்லாரும் சேர்ந்து போயிடலாம், நான் சீக்கிரம் எழுந்துடுவேன்னு ஒரு ஒரு தோழியும் சொல்லிட்டு போய் முத நாளே வந்து எல்லாரும் சொல்லிட்டு போய் தான் எல்லாரும் வீட்டில் ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. அடுத்த நாள் ஆண்டாள் எல்லாத்தையும் எழுப்புறாங்க, ஒவ்வொருத்தராக எழுப்புறாங்க. இந்த தோழி வீட்டுக்கு வந்து எழுப்பும்போது என்ன சொல்றாங்கன்னா, நீ தானே எங்களை முன்னதே வந்து எழுப்புறேன்னு சொன்ன, ரொம்ப வீரமா வேற சொன்னியே, நான் சீக்கிரம் எந்திரிச்சிருவேன், நான் எல்லாம் வந்து உங்களை எழுப்புவேன் அப்படின்னு சொன்னியே, ஆனா நீ இன்னும் தூங்குறியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல சொல்றாங்க. ஏன்னா நண்பர்கள் தோழிகள்ல கண்டிப்பா ஒருத்தர் இருப்பாங்க, நான் செஞ்சிருவேன் முன்னாடி, நான் தான் ஃபர்ஸ்ட் வந்து உங்களை எல்லாம் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு தோழியை தான் இப்போ அவங்க இந்த பாசுரத்துல அட்ரஸ் பண்றாங்க. கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நீ என்ன வாக்கு கொடுத்த, நம்மெல்லாம் பேசும்போது நோன்பு இருக்க போகலாம், காலைல சீக்கிரம் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஓ நான் சீக்கிரம் எந்திரிச்சிருவேனே, நான் தான் ஃபர்ஸ்ட் எந்திரிக்க போறேன், எல்லாத்தையும் வந்து எழுப்ப போறேன்னு சொன்னியே, இப்படி என்ன சொன்ன, அந்த வாக்கை மறந்துட்டு இப்படி வெக்கப்படாம தூங்குறியே அப்படின்னு கேட்குறாங்க ஆண்டாள். உங்கள் வீட்டின் பின் வாசல்ல தோட்டத்து தடாகத்துல செங்கழு நீர் மலர்கள் எல்லாம் மலர்ந்துருச்சுமா, காலையில ஆச்சுல்ல, அதனால எல்லாம் மலர்ந்துருச்சு. ஆம்பல் மலர்கள் எல்லாம் தலை கவிழ்ந்துருச்சு. ஏன்னா ஆம்பல் மலர்கள் இரவு பொழுதுதான் பூக்கும். அந்த மலர்லாம் இரவு போனதுனால, விடிக்காலை வந்ததுனால செங்கழு நீர் மலர்கள் மலர்ந்து ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்துருச்சுமா. காவி உடை அணிந்த துறவிகள் எல்லாம் தங்களோட வெண்பற்கள் ஒளி வீச என்ன பண்றாங்கன்னா கோயில்களை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க. ஏன்னா துறவிகள் எல்லாமே அதிகாலையில கோயிலுக்கு போய் திருச்சங்கு முழக்கம் செய்வாங்க, அதுக்காக அவங்க போயிட்டு இருக்காங்க. ஆனா பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட நீ மட்டும் எழுந்து வராம இருக்கியே அப்படின்னு கேக்குறாங்க ஆண்டாள்.
கொடுத்த வாக்கை என்னைக்குமே தவற விடக்கூடாது. வாக்கு கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அந்த வாக்கை மீறாம நடக்கிறதும் முக்கியம். அதை காப்பாற்ற முடியுமான்னு தெரிஞ்சுதான் பேசணும். அப்படி சில பேர் கொடுத்த வாக்குல ரொம்ப தெளிவா இருப்பாங்க, அவங்க அதை நடைமுறைப்படுத்துவாங்க. ஆனா சில பேர் வாய்க்கு தான் ஜாலம். வாக்கு கொடுத்து விட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் கூட வெட்கமின்றி அவங்க திரிஞ்சிட்டு இருப்பாங்க. அதை நினைச்சுதான் வருந்தி ஆண்டாள் இந்த பாசுரத்தை சொல்றாங்க. நாக்கு சரியானதை மட்டுமே பேசணும், சொன்னதை மட்டுமே செய்ய வேண்டும் என்பது இந்த பாடல் உணர்த்தும் கருத்து. எல்லாருக்கும் முன்னதாக நான் எழுந்திருந்து எங்களை எழுப்புவதாக சொல்லிட்டு எல்லாரும் வந்து எழுப்பும்படி படித்திருக்கும் ஒரு ஆயர் பொண்ணை நங்காய்னு அழைத்து உனக்கு நாணமே இல்லையா என்றெல்லாம் சொல்லி எழுப்புறாங்க தோழியர்கள். கதிரவன் எப்பவுமே வந்தோன்னே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும்? தாமரை மலர் அப்படியே மலர்ந்து வரும் இல்லையா? ஆனா ஆம்பல் மலர் என்ன பண்ணும்? தன்னோட வாயை மூடிட்டு உள்ள போயிடும். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பெண்கள் அதையே என்ன பிரமாணமாக கொண்டு, உன்னோட வீட்டு பின்னாடி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, அது உனக்கு தெரியாம இருக்கா? ஏன் இதெல்லாம் நடக்கும்போது காலையிலன்னு உனக்கு புரியாதா? அது காலையிலன்னு தெரிஞ்சும் நீ இன்னும் எந்திரிக்காம இருக்கியா அப்படின்னு சொல்லி அவங்க பாடுறாங்க. அது மட்டும் இல்ல, காவி நிற ஆடை அணிந்த சத்துவ குணம் உள்ள ஞானியர் அவங்க எல்லாமே விடிகாலைன்னு உணர்த்துறதுக்காக சங்கொலி ஒலிக்க செய்வாங்க. அவங்க கூட கோயிலுக்கு போயாச்சு. இன்னும் அவங்க சொல்றாங்க, வாய்ச்சொல்லில் வல்லவளே எங்களை எழுப்புவதாக சொன்னாயே தவிர செயல்ல காட்ட மறுக்கிறியே, இதற்கு நீ வெட்கப்படுவதாகவும் தெரியல. ஆனா நீ ரொம்ப பேச்சுல வல்லவள் இல்லையா? அனுமன் முதன் முதல்ல ராமனை சந்தித்த போது அவனோடு சிறிது உரையாடினான். அவனுடைய பேச்சில் ராமன் தன்னோட அப்படியே மனதை பறிகொடுத்தான். அந்த அளவுக்கு பேச்சில வல்லவன் அனுமன். நீயும் உன் சொற்களால கண்ணனின் மனதை கவரக்கூடியவள் இல்லையா? பெண்கள்ல சிறந்தவளே, கண்ணன் அன்புமிக்க அடியார்களுக்கு 4 கைகளை கொண்டவனாக காட்சியளிப்பான் இல்லையா? பகைவர்களுக்கு காட்சியளிக்கும் போது 2 கை உடையவனாகவே தோன்றுவான். கண்ணன் கமலக்கண்ணன். அவனுடைய கண்ணழகையும் மிகவும் ஒளி பொருந்திய திருச்சக்கரத்தையும் செங்கமல நான்மலர் போல் தேன் நுகரும் அன்னம் போன்ற வெள்ளை விழிசங்கினையும் ஏந்தி இருக்கும் அழகோடு சேர்த்து பாடுவதற்கு எழுந்து வர மாட்டாயா அப்படின்னு எழுப்புறாங்க. அந்த பொண்ணு கொடுத்த வாக்க காப்பாத்தலைனாலும் அவளையும் விடாம சேர்த்துட்டு தான் போகணும் அப்படின்ற முடிவோட இன்னும் எழுப்பிட்டே இருக்காங்க. ஒவ்வொருவரும் விடியற்காலே உறங்கி எழுந்தவுடன் இறைவனை பக்தியோடு நினைப்பதும் அவன் பெருமைகளை பாடுவதும் சிறந்த செயல். அது வாழ்க்கைய ஒளிர்விக்கும்னு சொல்லி இந்த பாசுரத்தை நிறைவு செய்யறாங்க ஆண்டாள். அப்பா, ஆண்டாள் எவ்வளோ அழகா ஒவ்வொரு பாசுரத்தையும் அப்படியே செதுக்கி செதுக்கி அவங்க பாடியிருக்காங்க இல்லையா? அந்த ஒவ்வொரு பாசுரத்துலையும் அவங்க அதை அமைச்சிருக்க விதம் ரொம்ப அழகா இருக்கு.
அவங்க இந்த விடிய காலையில் நடக்கிற அத்தனை செயல்களையும் அந்த பாசுரத்துக்குள்ள கொண்டு வந்து தான் அந்த தோழியர்கிட்ட சொல்ற மாதிரி சொல்லி எழுப்புற மாதிரி இந்த பாசுரத்தை சொல்றாங்க. இவங்க தோழியரை எழுப்புறது மட்டும் அவங்க நோக்கம் கிடையாது, நமக்கு சில விஷயங்களை சொல்லிட்டு போறது தான் அவங்க நோக்கம். பக்தின்ற ஒரு மார்க்கத்தை எடுத்து அதுல எவ்வளோ ஒரு விஷயங்களை நமக்காக சொல்லித்தர முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க ஆண்டாள். இந்த பாசுரம் அதை விளக்குன விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.